டிராகன் சென்சேஷன் கயாடு லோஹர் அடுத்ததா சிலம்பரசனோட சேர்ந்து நடிக்க போறாங்க. இதோட அப்டேட் சமீபத்துல வந்து ஃபேன்ஸை ரசிக்க வச்சுச்சு. இன்ஸ்டால ஆக்டிவா இருக்க கயாடு ஃபேன்ஸ் கேட்ட கேள்விகளுக்கு வீடியோ மூலமா பதில் அளிச்சிருக்காங்க. இதுல எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் படத்துல நடிச்சதை பத்தி கேட்ட கேள்விக்கு வெட்கப்பட்டுட்டு அவங்க கொடுத்த ரியாக்ஷன் செம்ம. அப்படியே கட் பண்ணா பிடிச்ச கார்ட்டூன் Shin-chan, சாப்பாடு பொங்கல்னு சுவாரஸ்யமா வீடியோ மூலமா பதில் சொல்லியிருக்காங்க கயாடு லோஹர்.
My favorite cartoon is Shin-chan. Hmm, my favorite South Indian dish, Pongal, obviously. Nothing can beat Pongal. It tops my list.
கடைசியா பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு கேட்ட கேள்விக்கு இளையராஜாவோட ஃபேமஸான பாட்டை பாடியே பதில் சொல்லிட்டாங்க. கமல் கேட்கிற மாதிரி கண்மணி அன்போடு காதலன் பாட்டை பாட்டாவே பாடி மகிழ்ந்திருக்காங்க கயாடு லோஹர்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுத கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை என்ன பார்த்தேல் கவிதை கொட்டுது, அதை இழக்க நினைக்கேல் வார்த்தை முட்டுது. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுது கடிதமே.